Arasiyal Aayiram நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். பாட்டாளி மக்கள் கட்சியை முழுமையாக தன்வசம் கைப்பற்றுறதுக்கு டாக்டர் அன்புமணி ராமதாஸ் வந்து முயற்சி பண்ணுறாரு. அதுக்காக ஒம்பது மாவட்ட செயலாளர்களை தனியாக அழைச்சி சென்னையில் தனது அலுவலகத்தில் ஒரு ரகசிய ஆலோசனை கூட்டம் நடத்தியிருக்கிறாரு. இந்த ஆலோசனை கூட்டம் பாட்டாளி மக்கள் கட்சியை உடைக்கிறதுக்கான ஆரம்ப பணின்னு சொல்லி பலரும் பேசுகிறாங்க. காரணம், அன்புமணி ராமதாஸ் அவர்களால் நியமிக்கப்பட்டவங்க தான் பாட்டாளி மக்கள் கட்சியில் கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் பேர் இருக்கிறாங்கிறதுனால அவர் சொல்லக்கூடியதான் அவர்களெல்லாம் கேட்பாங்க. அதனால் எப்படியாவது மற்ற மாவட்ட செயலாளர் எல்லாரையும் தன் வசப்படுத்தி நிறுவனர் ராமதாஸ் அவர்களை ஓரங்கட்டுறதுக்கான முயற்சியில் அவருடைய மகன் அன்புமணி ராமதாஸ் இறங்கிட்டார் அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து பாட்டாளி மக்கள் கட்சியில் இப்போ வந்து பரவலாக பேசப்படுது. இதற்கு காரணம், சமீபத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி நடத்திய பொதுக்குழுவில் டாக்டர் ராமதாஸ் அவர்களுடைய சகோதரி காந்திமதி அவருடைய மகன் முகுந்தனை இளைஞரணி தலைவராக நியமித்து ராமதாஸ் அவர்களை அறிவித்தார். அவர் அறிவித்த அதே மேடையிலேயே கட்சிக்கு வந்து நாலு மாதத்தில் இவனுக்கெல்லாம் போயிட்டு பொறுப்பு கொடுக்கலாமா, இவனுக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்லி அந்த முகுந்தனை வந்து ஒருமையில் பேசிய அன்புமணி ராமதாஸ் தந்தையுடைய நியமனத்துக்கு பகிரங்கமாக எதிர்ப்பு தெரிவித்தார். இதை கேட்ட டாக்டர் ராமதாஸ், இந்த கட்சி நான் உருவாக்கின கட்சி, இதுக்கு நான் தான் நிறுவனர், நான் சொல்கிறது தான் சட்டம், இதுக்கெல்லாம் கட்டுப்பட்டு இருக்கிறதா இருந்தால் இருக்கலாம், இல்லாட்டி நீ போ அப்படின்னு சொல்லி மகனை வந்து கடுப்பாக பேசினதுன்னே அதை மறித்து எழுந்த அந்த டாக்டர் அன்புமணி ராமதாஸ், எனக்கு தனியாக பனையூரில் நான் வந்து அலுவலகம் ஆரம்பிச்சிட்டேன், எங்கிட்ட தொடர்பு கொள்ளணும்னு நினைக்கிறவங்க பனையூருக்கு என் அலுவலகத்துக்கு வரலான்னு சொல்லி அந்த பொதுக்குழுவிலேயே அந்த பிரிவினைக்கு விதை போட்டார். விதை போட்டதோடு மட்டும் இல்லாமல் ஒரு தொடர்பு தொலைபேசி எண்ணையும் அங்கே அறிவித்தார். இப்படிப்பட்ட நிலையில் கட்சி அப்போவே உடஞ்சிருச்சுன்னு பலரும் பேசப்பட்ட நிலையில் அப்போ அவ்வாறு எதுவும் நடந்துடக்கூடாதுன்னு ஜி கே மணி தலைமையில் ஐந்தாறு பேர் மெனக்கெட்டு அன்புமணி ராமதாஸை ஏதோ ஒரு வகையில் சமாதானப்படுத்தி அவருடைய தந்தைகிட்ட இணக்கமாக்கி வைக்க கூட்டிகிட்டு வந்தாங்க. ஆனால் அந்த நிலையிலையும் அந்த அன்புமணி பக்கம் கொஞ்சம் கூட திரும்பி பார்க்காமையும் வந்த மகனை வா என்று சொல்லாமையும் வேறு பக்கம் முகத்தை கடுகடுப்பாக வச்சுக்கிட்டு டாக்டர் ராமதாஸ் இருந்தது பலருக்கும் அந்த காட்சியை அழகாக பகிரங்கப்படுத்துச்சு. இப்படிப்பட்ட நிலையில் தன்னுடைய தந்தை மேலே இருக்கிற கோபத்தை வெளிக்காட்டாமல் எப்படியாவது அவரை சமாதானப்படுத்தி கட்சியை கைப்பற்றி தானே அதிகாரத்துக்கு வரணுங்கிறதுல மிக குறிக்கோளாக அன்புமணி ராமதாஸ் காய் நகர்த்துறாருங்கிற செய்தி இப்போ பாட்டாளி மக்கள் கட்சி வட்டாரத்தில் பரவலாக பேசப்படுது. அதற்கு அடுத்த கட்ட நடவடிக்கையாக அவர் தன்னுடைய மனைவி சௌமியா அவர்களை வந்து முன்னிலைப்படுத்தி கட்சியில் ஒரு முக்கியமான ஆளாக கொண்டு வரணுங்கிற திட்டத்தை வந்து அன்புமணி ராமதாஸ் போட்டிருக்காரு. அந்த திட்டத்துடைய நிகழ்வாக தான் அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு மாணவிக்கு நடந்த அந்த ஒரு சம்பவத்திற்காக பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை சௌமியா தலைமையில் சென்னையில் நடத்தியிருக்கிறாங்க. இப்படி நடத்தி தன்னுடைய மனைவியை அரசியலில் முக்கிய பங்கு வகிக்கிறாருங்கிற மாதிரி தமிழ்நாட்டு மக்களுக்கும் தன்னுடைய அந்த கட்சியில் உள்ள வன்னிய மக்களுக்கும் காட்டுறதுக்கான முயற்சியை தான் அன்புமணி ராமதாஸ் எடுத்திருக்கிறாரு. இதற்கெல்லாம் காரணம் டா சன் சௌமியாவுடைய தந்தை திரு எம் கிருஷ்ணசாமி அவர்கள் காங்கிரஸுடைய முன்னாள் மாநில தலைவருங்கிறதும் அரசியல் பாரம்பரியம் மிக்கம் அப்படிங்கிறவரும் எல்லாருக்கும் தெரியும். இந்த அரசியல் ஞானமும் அரசியல் ஆசையும் சௌமியா அவர்களுக்கு நீண்ட நாளாகவே இருந்து வந்ததுனால தான் அவங்க வந்து தனியாக வந்து சில இயக்கங்களை ஆரம்பித்தாங்க பசுமை தாயங்கிற பேரில். இப்படிப்பட்ட நிலையில் பாட்டாளி மக்கள் கட்சியில் இந்த சௌமியாவுக்கு ஒரு முக்கியமான பொறுப்பு கொடுத்து முக்கியமான தலைவருங்கிற ஒரு அறிவிப்பை அறிவித்தா பெண்களுடைய வாக்குகளை எல்லாம் பாட்டாளி மக்கள் கட்சி அள்ளி குவித்து விடுங்கிற ஒரு கணக்கை அன்புமணி ராமதாஸுக்கு சில மூத்த தலைவர்கள் கொடுத்ததாகவும், எப்படியாவது உங்கள் அப்பா ராமதாஸ் வந்து வயது முதிர்ச்சியினால் இனிமேல் விவரமான முறையில் அரசியல் செய்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, எப்படியாவது நீங்கள் அவரை பகைச்சிக்காமல் கட்சியை கைப்பற்றுங்கன்னு சொல்லி சில சூழ்ச்சியான செய்திகளையும் ஆலோசனைகளையும் வழங்கினதாக சொல்லப்படுது. பனையூரில் நடந்த இந்த ஆலோசனை கூட்டம் பாட்டாளி மக்கள் கட்சியில் ராமதாஸை ஓரங்கட்டுறதுக்கு நடந்த ஆலோசனை கூட்டம்னு பலராலும் பேசப்படுது. ஆக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு முன்கூட முன்னாலேயே இந்த பாட்டாளி மக்கள் கட்சி ஒருவேளை உடையலாம், அல்லது அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு முன்பாகவே ராமதாஸுடைய அதிகாரங்கள் வந்து அகற்றப்படலாம்னு பேசப்படுது. காரணம், பாரதஜி பாரதிய ஜனதாவுடைய அணியில் கூட்டணி வைக்கிறதுக்கு தான் அன்புமணி விரும்புகிறாரு. அதற்கு முக்கியமான காரணம் சில வழக்குகளிலிருந்து தன்னை விடுவிக்கவும் டெல்லியுடைய ஆதரவு தமக்கு தேவைன்னு அவர் விரும்புகிறாரு. ஆனால் அதே சமயம் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய உறவு வச்சா தமிழ்நாட்டில் வந்து வெல்ல முடியாதுங்கிற ஒரு திட்டத்தை ராமதாஸ் சொல்லி எப்படியாவது திமுக அணிக்குள்ளே நான் பூந்துடுங்கிற முயற்சியை எடுக்கிறாரு. இப்படி தந்தைக்கு மகனுக்கு மாறுபட்ட கருத்து இருக்கிறதுனாலையும் கட்சியில் யார் தலைமை பொறுப்பேற்கிறதுங்கிற ஒரு சூழ்நிலை அங்கே கடுமையாக உருவாகியிருக்கிற சூழ்நிலையிலும் அந்த அன்புமணிக்கு விருப்பமில்லாமல் அன்புமணியுடைய சகோதரியும் அன்புமணியுடைய மருமகனுடைய சகோதரனுமான முகுந்தனுக்கு இளைஞரணி பொறுப்பை ராமதாஸ் கொடுத்ததை விரும்பாத இந்த அன்புமணி இதற்கு எதிராக நடவடிக்கைகளை காய் நகர்த்த தொடங்கிவிட்டார். இது மிகப்பெரிய கலவரமாக முடிந்து பாட்டாளி மக்கள் கட்சி உடையுங்கிற கருத்தை பலரும் பரவலாக பேசப்படுகிறாங்க. இதே கருத்தை தான் அரசியல் நோக்கர்களும் பேசுகிறாங்க. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் Arasiyal Aayiram கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த செய்தி பிடிச்சிருந்தால் இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதே போன்ற அரசியல் செய்திகள் எந்த பக்கமும் சார்பு இல்லாமல் நடுநிலையாக உள்ளது உள்ளபடி நாட்டில் நாலா பக்கம் நடக்கக்கூடிய செய்திகளை உங்கள் வீட்டுக்குள்ளே நாலு சுவர்களுக்குள்ளே கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய நம்ம Arasiyal Aayiram சேனலுக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ண பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்தியும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் காட்டும். நீங்கள் விரும்பிய செய்தியை பார்க்கலாம். என்று இணைந்திருப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.